பாத்தீங்கன்னா ஜிபிஎஸ்ல பிடிச்ச பணத்தை தரமாட்டேங்கிறாங்க. எவ்வளவு அநீதியா இருக்கு பாருங்க. அப்ப இதெல்லாம் மோசடி வழக்கு தான் தொடரணும் அரசாங்கத்து மேல. ஒரு அரசாங்கம் ஒரு முன்மாதிரியா இருக்கக்கூடியவங்க ஒரு சீட்டு கம்பெனி நடத்துற மாதிரி கிராம உதவியாளர்கிட்ட ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் பிடிச்ச பணத்தை திருப்பி கொடுத்துருக்காங்க. இன்னைக்கு வரைக்கும் ஜிபிஎஸ் வந்து பணம் பிடிச்சிட்டு இருக்காங்க. ஒரு முறை வரவேற்று என்னுடைய பணிவான வணக்கத்தையும் புரட்சிகரமான வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அன்பான தோழர்களே, இன்னைக்கு பாத்தீங்கன்னா பல்வேறு நெருக்கடியில கிராம உதவியாளர்கள் இருக்கும். ஆனா அந்த அரசாங்கம் அது திரும்பி பார்க்கறதே கிடையாது. இன்னைக்கு பாத்தீங்கன்னா இருபத்தி நாலு மணி நேரம் வேலை பார்த்துட்டு இருக்கோம். எப்ப இன்னைக்கு நேரத்தெல்லாம் வந்து ஒரு வட்டாட்சியர் இங்க போக கூடாதுங்கிறாங்க. மேலூர்ல இருந்து மேலூர்ல ஒரு வட்டாட்சியர் இங்க போக கூடாது. என்ன காரணம்னு கேட்டா அங்க வந்து டிரான்ஸ்பர் பிரச்சனை நடந்துட்டு இருக்கு அந்த அரிட்டாபட்டியில. அதனால அங்க வந்து நாங்க போய் அந்த எல்லாண்ட பிரச்சனையை அவங்களையும் பாதுகாக்கணுமா. ஆனா எங்க உரிமைக்காண்டி இந்த இடத்துல நாங்க வரக்கூடாது. நேற்று எங்க மாநில தலைவர் மாநில பொதுச் செயலாளர் நேரடியா பேசினாப்ல. அந்த அம்மா ரொம்ப ஒரு மாதிரியா தான் பேசினாங்க. சரிங்கம்மா, நாங்க லீவு வந்து நீங்க விட மாட்டேன்றீங்க, நாங்க போங்க, அதுக்கு மேல நீங்க எடுக்கிற நடவடிக்கை எடுங்கம்மா அப்படின்னு சொல்லி சொன்னாப்ல. இல்ல இல்ல ஆர்டிஓட்ட பேசுங்க. நாங்க மறுபடியும் ஆர்டிஓட்ட பேசிட்டு அவங்க வந்து அடுத்த நிமிஷமே அந்த வட்டக்கடை தலைவர்களை கூப்பிட்டு நீங்க பத்திரமா போயிட்டு வாங்க, அதுக்கு தான் சொன்னேன்னு சொல்லி அனுப்பிச்சு வச்சிருக்காங்க. அப்ப இதெல்லாம் சங்கத்துக்கு கிடைக்கிற பெரிய வெற்றிங்க. அப்ப சங்கம்னா எப்படி நம்ம செயல்படணும், அந்த சங்கத்தை இன்னைக்கு நம்ம உரிமைக்காக நீங்க வரோம். அப்ப இந்த உரிமையை தடுக்கக்கூடிய லெவலில் தான் இன்னைக்கு அரசாங்கம் இருக்குங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கணும். இதுல இருந்து இன்னைக்கு தமிழகத்துல வந்து கிராம உதவியாளர்கள் இல்லாத இடமே இல்லை. ஏன்னா அந்த அளவுக்கு நம்மளுடைய பணி முக்கியம் இருக்கு பார்த்துக்கோங்க. இன்னைக்கு ரெட் அலர்ட் விட்டுருக்காங்கன்னா ஒவ்வொரு ஏரியாலையும் இன்னைக்கு அதுவே இன்னைக்கு ஒரு பெரிய நம்மளுக்கு ஒரு இதா இருக்கு. அப்ப இந்த மாதிரி சூழ்நிலை தமிழக அரசு நிச்சயமாய் நாங்கள் எல்லாம் ஒன்றுபட்டு நிற்கிறோம். ஒன்றுபட்ட எங்கள் முன்னே அதிகாரங்கள் தோல் தோல், ஆணவங்கள் தோல் தோல். தமிழக அரசு, தமிழக அரசு, மாண்புமிகு முதல்வரே, நியாயம்தானா, நியாயம்தானா? கிராம உதவியாளருக்கு, கிராம உதவியாளருக்கு வழங்கி வந்த வழங்கி வந்த கருணை அடிப்படை பணி நியமனம் ரத்து செய்யும் அரசாணை, ரத்து செய்யும் அரசாணை. நியாயம்தானா, நியாயம்தானா? பதில் சொல், பதில் சொல். தமிழகத்தின் முதல்வரே, மாண்புமிகு முதல்வரே, இறந்து போன கிராம உதவியாளருக்கு, பணி ஓய்வு பெற்ற கிராம உதவியாளருக்கு ஜிபிஎஸ் திட்டத்தில் பிடிக்கப்பட்ட பிடிக்கப்பட்ட இறுதி தொகை இறுதி தொகை வழங்க மறுப்பது வழங்க மறுப்பது நியாயம் தானா நியாயம் தானா? பதில் சொல் பதில் சொல் தமிழகத்தின் முதல்வரே, பதில் சொல் பதில் சொல் தமிழகத்தின் முதல்வரே, நிச்சயமாய் நாங்கள் எல்லாம் ஒன்றுபட்டு நிற்கிறோம். ஒன்றுபட்ட எங்கள் முன்னே அதிகாரங்கள் தோல் தோல், ஆணவங்கள் தோல் தோல். தெரிஞ்சுக்கோ புரிஞ்சுக்கோ, புரிஞ்சு பார்க்க மாட்டிக்கோ. தமிழ்நாடு வருவாய்த்துறை கிராம உதவியாளர் சங்கம், தோழமைச்சங்கள் ஒற்றுமை. தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கம், தோழமைச்சங்கள் ஒற்றுமை. ஒன்றுபடுவோம், போராடுவோம், இறுதி வெற்றி.
வெல்லட்டும் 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 வெல்லட்டும். கிராம உதவிகளை கிராம உதவிகளை உரிமைகளை உரிமைகளை பறிக்கப்பட்ட பறிக்கப்பட்ட அரசாணை அரசாணை உடனடியாக உடனடியாக வெளியிட கோரி வெளியிட கோரி. உண்ணா விரதம் உண்ணா விரதம். எழுபத்தி ரெண்டு மணி நேரம் உண்ணா விரதம், எழுபத்தி ரெண்டு மணி நேரம் உண்ணா விரதம். தமிழக அரசு தமிழக அரசு தமிழக அரசு தமிழக அரசு தமிழக அரசு விடியல் அரசு. தந்தை பெற்ற தந்தை பெற்ற அரசாணையை தந்தை கொடுத்த அரசாணையை இன்றைய முதல்வர் இன்றைய முதல்வர் பறிக்கப்பட்டது நியாயம்தானா? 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 தந்தை பெற்ற உரிமையை இன்றைய முதல்வர் பறிக்கப்பட்டதை கண்டிக்கின்றோம் கண்டிக்கின்றோம். தமிழக அரசு தமிழக அரசு தமிழக அரசு தமிழக அரசு போராடப்பட்ட உரிமைகளை போராடப்பட்ட உரிமைகளை பறிக்கப்பட்டது நியாயம்தானா? பறிக்கப்பட்டது நியாயம்தானா?
தமிழக அரசு தமிழக அரசு திரும்ப பெறு திரும்ப பெறு. அரசாணை முப்பத்தி மூணு அரசாணை முப்பத்தி மூணு திரும்ப பெறு திரும்ப பெறு. பறிக்கப்பட்ட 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 சலுகைகளை சலுகைகளை.
மைக் கொஞ்சம் கீழே இருக்குப்பா.
வருவாய்த்துறை கிராம உதவியாளர் சங்கத்துடைய முப்பது பதினொன்று சிவகங்கை மாவட்டத்தில் நடைபெற்ற மாநில செயற்குழு முடிவுகள்.
வெளிச்சம் மைக் கீழே இருக்குப்பா. வெளிச்சம்.
தமிழ்நாடு வருவாய்த்துறை பணியாற்றக்கூடிய கிராம உதவியாளர்களுக்கு இன்றைக்கு நடக்கக்கூடிய இந்த முதல்வர் ஆட்சியிலே, அதாவது இதற்கு முன்பு இருந்த அவருடைய தந்தையார் ஆட்சியிலே பல கட்ட போராட்டம் நடத்தி எங்களுக்கு கருணை அடிப்படை வேலை வாய்ப்பை தொண்ணூத்தி அதாவது தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு மாண்புமிகு மறைந்த கலைஞர் அவர்கள் ஆட்சியிலே அரசாணை முன்னூத்தி அறுபத்தி ரெண்டு அடிப்படையிலே அந்த கருணை அடிப்படை வேலை வாய்ப்பு வழங்கப்பட்ட வழங்கப்பட்டது. அது இன்றைக்கு பறி போய் ஓராண்டுக்கு மேலாகிவிட்டது. ஓராண்டுக்கு இடைப்பட்ட நாட்களிலே வருவாய்த்துறை அமைச்சர் மரியாதைக்குரிய A K S S R, வருவாய்த்துறை உயர் அதிகாரிகள், நிதித்துறை அதிகாரிகள் போன்ற அதிகாரிகள் இந்த சிஆர்ஏ அலுவலகத்திலும் வருவாய்த்துறை அமைச்சர் அலுவலகத்திலும் மூன்று கட்ட பேச்சுவார்த்தை நடத்தி எங்களை ஏமாற்றி விட்டார்கள். இந்த நிலைப்பாடு, அந்த கருணை வேலைவாய்ப்பை பெற்று வந்த நிலைப்பாட்டை முதல்வர் கவனத்துக்கு சென்று நிறுத்தினார்களா, அதிகாரிகளால் நிறுத்தினார் நிலைப்பாடு எங்களுக்கு தெரியப்படுத்த வேண்டும். அதோடு இன்றைக்கு பல்வேறு துறைகளில் பணியாற்றக்கூடிய ஜிபிஎஸ் திட்டத்தில் பணியாற்றக்கூடிய ஊழியர்களுக்கு பிடித்தம் செய்யக்கூடிய அந்த தொகை, பங்களிப்பு தொகை சேர்த்து ஓய்வு பெறுகின்ற தோழர்களுக்கும் இறந்து போனவர்களுக்கும் உடனடியாக வழங்கப்படுகின்றது பிற பிற துறையிலே. அப்போ குறிப்பாக வருவாய்த்துறை பணியாற்றக்கூடிய கிராம உதவியாளர்களுக்கு இறந்து போன ஊழியர்களுக்கு பிடித்த தொகையும் இந்த அரசாங்கம் கொடுக்க மறுக்கின்றது. முதல்வருக்கு கவனத்துக்கு சென்றதா? இந்த கோப்பு மட்டும் கீழே சிஆர்ஏ அலுவலகத்திலிருந்து இந்த அரசாங்கத்துக்கு பரிந்துரை செய்து இது நியாயமான கோரிக்கை முன்பிருந்து அரசாங்கத்தால் கொடுக்கப்பட்டது. அரசாணை அறுநூத்தி இருபத்தி அஞ்சு படி அனைத்து சலுகை பொருந்தின் அடிப்படையிலே அந்த உத்தரவு வழங்கப்பட்டது. அம்மையார் ஆட்சியிலே, கலைஞர் ஆட்சியிலே இப்படி நிறைய சலுகைகளை வழங்கியதை கூட நாங்கள் கலைஞரை பார்த்து ஒரு முறை இரண்டு முறை நன்றி சொன்னோம். இவர் இவர் ஆட்சியிலே கிட்டத்தட்ட மூன்று ஆண்டுகள் முடிகின்ற போது விடியல் ஆட்சி என்று பல்வேறு நிலைகள் இன்றைக்கு வருகிறார்கள். இன்னும் குறிப்பாக அவர் வேதையோடு சொல்கின்றோம், எங்களுடைய பிடித்த பணத்தை கொடுக்க மறுக்கின்றார்கள். கள்ளக்குறிச்சியிலே சாராயம் குடித்து இறந்தவர்களுக்கு பத்து லட்சம் கொடுப்பதை முதலமைச்சர் நாங்கள் வரவேற்கின்றோம். எங்களுடைய பணத்தை கொடுப்பதிலே முதலமைச்சர் மறுப்பது ஏன்? யாருடைய சூழ்ச்சி? நிற்கரியா நூறுக்கு மேற்பட்ட குடும்பங்கள் தமிழகம் முழுவதும் இந்த கருணை அடிப்படை வேலைவாய்ப்பு என்ன என்னைக்கு கிடைக்கும், என் கணவர் இறந்தாலே நான் தாலி அறுக்கப்பட்டனே, இந்த வேலை என்னைக்கு கிடைக்கும் என்று ஏங்கிக் கொண்டிருக்கின்றார்கள் தமிழகம் முழுவதும் நூறுக்கு மேற்பட்ட குடும்பங்கள். இந்த முதலமைச்சருக்கு முதலமைச்சருக்கு தெரியாதா? மூன்று கட்ட பேச்சுவார்த்தை. இதை தான் நாங்கள் முதலமைச்சரை அவருடைய கவனத்துக்கு பணிவாக கேட்கின்றோம். நாங்கள் வேற ஒன்றும் செய்ய முடியாது.
முதலமைச்சரோட கவனத்தை செல்கின்ற போராட்டம் இன்னும் தொடரும். மாவட்ட வாரியாக நாங்கள் தொகுத்து போட்டிருக்கோம். போராட்டம் முடிவுக்கு வரவில்லை என்றால் இது மிகப்பெரிய போராட்டமாக இன்னைக்கு இந்த போராட்டத்தை துவக்கி வைக்க தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கத்துடைய மாநில தலைவி அருமை தோழி தமிழ்ச்செல்வி வந்திருக்கிறார்கள். இன்னும் தோழர்கள் இங்கே சாரசாரியாக வந்து கொண்டிருக்கின்றார்கள். முதலமைச்சருக்கு தலையிட்டு, உயர் அதிகாரி தலையிட்டு பல்வேறு திட்டங்களை அறிவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். எங்களுடைய பிடித்த பணம் பிடித்த பிடித்த பணத்தை பிடிப்பதற்கு அதிகாரிகள் மௌனம் சாதிப்பது என்ன காரணம்? இதுக்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டும். அதனால் எங்களுடைய இந்த எழுபத்தி ரெண்டு மணி உண்ணாவிரத போராட்டம் ஒரு எழுச்சி மிகு போராட்டம் இன்றைக்கு தொடங்கி இருக்கிறது. இந்த வந்து வந்து தோழர்கள் எழுச்சியோடு இருக்கின்றார்கள். இந்த முதல்வர் இந்த தலைமை அழைத்து பேசி, முதல்வரே பேச வேண்டாம், அதிகாரிகள் அழைத்து பேச வைத்து எங்கள் எங்களுடைய கோரிக்கையை, நியாயமான கோரிக்கையை நிறைவேற்றப்பட என்றால் தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கத்தோடு தோழமை சங்கத்தோடு கைகோர்த்து இந்த போராட்டம் ஒரு முடிவில்லாமல் திரும்புவது இல்லை என்பதை நான் இங்கே பதிவு செய்கின்றேன். இந்த நிலையில் தமிழ்நாடு வருவாய்த்துறை கிராம சங்கத்துடைய முன்னாள் மாநில பொதுச் செயலாளர், இன்றையுடைய மாநில சங்கத்துடைய நிறுவனத்தின் அடிப்படையிலே வந்திருக்கூடிய பத்திரிகை நண்பர்கள் இதை முதலமைச்சருடைய கவனத்துக்கு செல்கின்ற வகையில் இந்த செய்தியை இங்கே போட வேண்டும் என்று தந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி முடிக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
சார் கொஞ்சம் இப்படி பார்த்து பேசுங்க.
தோழர், இன்றைய முடிவு மாநில முடிவு என்பது எழுபத்தி ரெண்டு மணி நேரம்.
இப்படி பார்த்து பேசுங்க
மீண்டும் மாநில செயற்குழு இங்கே மாநில வாரி கூட்டம் முடிவெடுத்து போராட்டம் இதான் எங்கள் நிலைப்பாடு.
சார். இந்த பக்கம் பார்த்து பேசுங்க சார்.
போராட்டம் தொடரும், இதான் எங்களுடைய நிலைப்பாடு.
Ah okay sir.
Okay sir, okay sir.
Ah okay, sorry sir. அப்படியே அப்படியே கோச்சு. என்ன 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 சூப்பர்ண்ணா.
தமிழ்நாடு வருவாய்த்துறை கிராம உதவியாளர் சங்கம்.
தமிழக அரசு, தமிழக அரசு, முதல்வரே கலைஞர் மகனே, முதல்வரே கலைஞர் மகனே, ஆணை வழங்கு, ஆணை வழங்கு. நிறுத்தப்பட்ட நிறுத்தப்பட்ட கருணை அடிப்படை வேலை வாய்ப்பு பறிக்காதே, பறிக்காதே, முதல்வரே பறிக்காதே. திருவாரூரில் திருவாரூரில் மண்ணின் மைந்தரை, மண்ணின் மைந்தரை வீதியிலே நிற்கின்றோம். கேட்கலையா புரியலையா? முதல்வரே, முதல்வரே, கலைஞரின் புதல்வரே, பறித்தது ஏன், பறித்தது ஏன்? பதில் சொல்லு, பதில் சொல்லு. விடமாட்டோம், விடமாட்டோம். தமிழ்நாடு வருவாய்த்துறை கிராமோதய சங்கம், தோழமை சங்க ஒற்றுமை, தொழிற்சங்க ஒற்றுமை. போராடுவோம், போராடுவோம். வெற்றி கிட்டுகின்ற வரை, அரசாணை கிடைக்க வேண்டும் வரை இறுதி வெற்றி.